ஏய், அவனோட துணி இவ்வளோதான் இருக்கா இல்லை இன்னும் இருக்குதா?
ம் இது மட்டும்தான்.
இந்தா எல்லாத்தையும் மடிச்சு வைக்கிறதுக்கு தான்டா.
ம் அவ்வளோதாம்மா.
நல்ல துணியெல்லாம் எடுத்து நீ வச்சுக்காத. அங்கே போய் இருக்க போறவன் அவனுக்கு எல்லாம் நல்ல நல்ல துணியாக இருக்கணும்.
அதான் உங்க மாமனார் கோட்டீஸ்வரராச்சு, ஏன் அவர் எடுத்து கொடுக்க மாட்டாரா இந்த பழைய துணியெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு?
ஏண்டா பழசா? டே ஒவ்வொன்றும் ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு எடுத்து துணிடா, அதெல்லாம் போயிட்டு பழசுன்ற.
ஏம்மா எப்படியா இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு இவனுக்கு இந்த துணியெல்லாம் எடுத்து வச்சு பார்த்து பார்த்து மடிச்சு வைக்கணும்னு நினைக்கிற. கடைசியில அவன் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், என் மாமனார் எனக்கு ரெண்டு லட்சத்துல எடுப்பாரு பத்து லட்சத்துல எடுப்பாருன்னு சொல்லிட்டு உன் பாட்டுக்கு டாட்டா கட்டிட்டு போக போறான்.
ஐயோ, எதுக்குடா அவனை பார்த்து காஞ்சி போயிடுற நீ?
எதுக்கா அவன்கிட்ட கேட்டுட்டு மடிச்சு வை, அவ்வளவுதான். உனக்கு எதுக்கு சிரமம்னு சொன்னேன்.
இரு கேட்டு பார்க்கறேன்.
ஒருத்தனுக்கு வாழ்வு வரலாம், ஆனா இப்படி ஒரு வாழ்வா? எவ்வளோ தப்பு பண்றான், எல்லாத்துக்கும் கெட்டதை மட்டும்தான் நினைக்கிறாங்க. அப்படின்னு நல்லது நடக்குது. ஹம் கொடுத்து வச்ச மவராசன். ஆ மாலையெல்லாம் கட்டி விட்டியா?
ஆ அவ்வளோதான்ப்பா, கட்டிட்டேன். மாலையை கொஞ்சம் விட்டா சாப்பிட்ருவாங்க போலப்பா.
அதுங்களுக்கு என்னமா தெரியும், சாப்பிட்றதுக்கு தான் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி பண்ணுங்க.
ஆமாப்பா, ரெண்டும் சரியான சேட்டை பிடிச்சதுங்க. பார்க்க தான் அமைதியா இருக்குதுங்க.
குழந்தைங்கம்மா, குழந்தை மாதிரி தான் அதுங்களும். பார்க்க தான் உருவம் பெருசா இருக்கு, ஆனா குழந்தை குணம்தான்.
ம் ம், ஆமாப்பா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? சரோஜா, சரோஜா,
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரசா வா.
ஆ வந்துட்டேன்.
வாமா, ரெண்டு பேத்துக்கு ஆரத்தி கட்டி பொட்டு வை வா.
ஆ சரி சரி. அப்பனே ஆண்டவா கோமாதா, என் புள்ள ஆரம்பிக்கிற இந்த தொழில்ல எந்த குறையும் வரக்கூடாது. நீங்க தான் அவளுக்கு உறுதுணையா இருந்து எல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். அவளோட வாழ்க்கையில படிப்பு தான் இல்லை, ஆனா சுயமா காலில் நிக்கணுன்றதுக்காக உங்களை கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். நீங்க தான் அவளுக்கு உறுதுணையா இருக்கணும். ஏங்க எல்லாம் நல்லபடியா நடக்குங்க. சாமி நல்லபடியா எல்லாமே நடத்தி கொடுக்குன்ற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு. அங்க உள்ள வாழைப்பழம் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து இந்த ரெண்டு கோமாதாவுக்கும் குடுமா போ.
சீப்போடு எடுத்துட்டு வரவா இல்ல ஒன்று மட்டும் எடுத்துட்டு வரவா?
அப்படியே சீப்போட எடுத்துட்டு வா.
ஆ, சரிம்மா.
அடுத்து
கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்குது. ஓ, எல்லாருமே ஒரு பொக்கிஷம் கிடைச்சா எப்படி அது யார்கிட்டயும் கொடுத்துறாது, பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி தோணும்ல, அந்த மாதிரி தான் நீ எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். உன்னை அப்படியே எப்படி தாங்குவேன் தெரியுமா?
ஓஹோ அப்படியா?
அப்படிதான் கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு நான் எப்படி உன்னை பாத்துக்கிறேன்னு.
நல்லா தான் பேசுறீங்க.
அப்புறம் நீங்க ஜாப்லாம் வேற போகணும்ல, எப்போ ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க?
அதுவா, அது வந்து இன்னும் ரெண்டு ரெண்டு மாசத்துல கன்ஃபர்மேஷன் லெட்டர் வரும். அப்பதான் போகணும்.
ஓ, இன்னும் ரெண்டு மாதம் ஆகுமா? சரி ஓகே, அது வரைக்கும் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஜாப்லாம் போயிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கே டைம் போயிடும். அப்பாவெல்லாம் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸை பார்க்க ஆரம்பிச்சாருன்னா அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருப்பார். அம்மாவையும் என்னையும் கண்டுக்க கூட மாட்டார். அவர் வீட்டில் இருந்தால் எங்களை தவிர அவர் வேற எதை பற்றி யோசிக்க மாட்டார்.
ஓ சரி சரி. பட் நான் அப்படி இருக்க மாட்டேன். எனக்கு என்னதான் வேலை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்னைக்குமே உனக்கு தான்.
ஏ அங்க இருக்குல்ல அந்த சட்டை துணியை, அதெல்லாம் மடிச்சு வச்சா போதுமா?
ஏய் ஒரு நிமிஷம் பா, நான் இரு கூப்பிடுறேன். பேசிட்டு தானே இருக்கேன், கொஞ்சம் கூட மேனஸ் இல்லை உங்களுக்கு.
என்னடா இப்ப மேனஸ் இல்லாம நடந்துக்கிட்டேன் நானு?
போன் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுது, அப்படி வந்துட்டு கத்திட்டு இருக்கீங்க.
வெட்டியா கதை தானே அடிச்சுக்கிட்டு இருக்க? ஒரு வார்த்தை அது வேணுமா வேணாம்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அம்பிட்டு வலிக்குது? என்ன மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஏதோ கல்யாணமே என்ன ஆகல, அதுக்குள்ள உனக்கு இந்த ஆட்டமா?
சோ என்னோட மூடே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா.
ஆமா மூடு வெங்காயம்னு வாயில எனக்கு நல்லா தான் வருது. அந்த துணியெல்லாம் வேணுமா வேணாமா எடுத்து வைக்கிறதுக்கு?
ஆமா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், வேற ஏதாவது துணி எடுத்துக்கிறேன்.
வேண்டாமா? ஏய் என்ன
ஏமா அங்க அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க, அங்க போயிட்டு இந்த துணியெல்லாம் போட்டுட்டு சுத்த சொல்றீங்களா?
ஏடா, இந்த துணி கூட இல்லாம எத்தனையோ பேர் நடுத்தருவுல துணியை கிழிச்சு விட்டுக்கிட்டு திரியறாங்கடா.
அவங்க அப்படி தெரியட்டும், அவங்க தலையெழுத்து அப்படி, என் தலையெழுத்தோன்னா அந்த மாதிரி கிடையாது.
நாய்க்கு மீச முளைக்கல, அதுக்குள்ள பேச பாரு.
ம் சார் கொஞ்சம் கூட மேனஸ்ன்றதே இல்லை.
கயல், பார்லர் போயிட்டு வந்துருவோமா? மம்மி, நான் அவர்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கேன். ஏய், நிச்சயத்துக்கோ கல்யாணத்துக்கோ நமக்கு அவ்வளோ டைம்லாம் கிடையாது. ஃபோன் கூட வந்து பேசிக்கலாம், அங்கே பார்லர்ல இருந்து கூட பேசிக்கலாம். முதல்ல கிளம்பு, நம்ம போவோம். Okay mummy.
என்னோட டெபிட் கார்டு உங்ககிட்ட தானே இருக்கு?
Ah, credit card and debit card என்கிட்ட தான் இருக்கு. நான் அதுலேருந்து அமௌண்ட் எடுத்துக்கிறேன்.
ஆ okay okay.
கால்ல கடந்தத உச்சாணி கொம்புல தூக்கி வைக்கணும்னு நினைச்சேல, அதுதான் என்னைய தூக்கி போட்டு அதுவே மிதிக்குது.
என்னம்மா பொங்கிக்கிட்டு வர்றீங்க?
பொங்கிக்கிட்டு வரேனா? வயித்தெரிச்சல கிடக்குறடா, கம்முனு இருடா.
ஏமா என்ன ஆச்சு?
ஏண்டா அவன் எனக்கு மேனஸ் இல்ல கீனஸ் இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்காண்டா.
நான் தான் சொன்னேன்ல, அவனுக்கு இம்புட்டு பெரிய வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுனால ஓவர் திமிரு பிடிச்சு அலையிறான்னு. எங்க கேக்குற?
என்னமோ அவகிட்ட பேசுறாங்களாமா, இவங்கிட்ட உள்ள வரலாமான்னு கேட்டுக்கிட்டு தான் வந்து பேசணுமாமா. என்னென்ன பேச்ச பேசுறான் தெரியுமா? அப்பாடி அப்பா, எனக்கு வர ஆத்திரத்துக்கு இழுத்து போட்டு சாத்தலான்னு தான் இருக்குது.
விடுமா விடுமா, நூறு பவுனு நூறு பவுனு.
அந்த ஒண்ணுக்காக தான் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அவனை இழுத்து போட்டு சாத்துறதே வேற. என்ன வீடு பூட்டி இருக்கு? வீடு பூட்டி இருக்கு, அம்மா வேலைக்கு போயிட்டாங்க போல. இருங்க அந்த சாவி எடுத்துட்டு வந்துடுறேன். நீ பார்த்து போங்க, நீங்க பாட்டுக்கு ஓடிட்டு இருக்காதீங்க. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இந்த வந்துடுறேன். நம்ம வரவும் அவங்களுக்கு தான் சிரமம். ஏன் நீ? ம் வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு நம்ம வீடு பெருசெல்லாம் இல்லை, சின்னதாக ஒத்த ரூமு தான். வாங்க உள்ள வாங்க.
வீடெல்லாம் நல்லா சின்னதா இருந்தாலும் நல்லா கச்சிதமா அழகா இருக்குங்க.
ஆமாங்க, இங்கே ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இப்படி தான் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
சொந்தமாவே கட்டி கொடுத்துட்றாங்களா?
அப்படிலாம் இல்லை, அவங்க ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற வரைக்கும் நம்ம இங்கே தங்கிக்கலாம். வாடகைலாம் எதுவுமே இல்லை, தங்கிக்கிறது அப்படிதான்.
அப்படியா, பரவாயில்லையே. வீட்டு வாடகை இல்ல, கரண்ட் பில்லு கரண்ட் பில்லு எல்லாம்
அதான் நூறு யூனிட் இப்போ ஃப்ரீ தானே. அதுவும் இல்லாமல் அம்மா என்ன வீட்லேயேவா இருக்கிறாங்க? காலையில் அங்கே போனால் ராத்திரியா சாயங்காலம் ஆகிடும் வீட்டுக்கு வரத்துக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நேரம் தான் டிவி பார்ப்பாங்க. லைட் என்ன போட்டுக்கிட்டா இருக்க போகிறாங்க? வெளியில் மட்டும் லைட் எரிய ராத்திரி ஆனாலும். ஒத்தாளுக்கு இங்கே என்ன ஃபேன் போடுறதுல ஒன்றும் இல்லை, கரண்ட் பில்லெல்லாம் வராது.
அப்ப சாப்பாட்டு செலவு மட்டும்தான்.
சாப்பாடு அரிசி தான் ரேஷன் கடையிலே போட்டுடுறாங்கல்ல, காய் செலவு மட்டும்தான். இங்கே எல்லாமே மிச்சம்தான்.
அப்படியா, பரவாயில்லையே. பெசாட்டுக்கு அங்க காலி பண்ணிவிட்டு இங்க வந்து இருந்துடலாம் போல இருக்கு. வீடும் கொடுத்துட்றாங்க, வேலையும் கொடுத்துறாங்க, கூட சம்பளமும் கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? பத்து பத்து ரூபா சம்பாதிச்சாலும் பத்து ரூபா மிச்சம் தான் போல இருக்கே.
கீழே பொழைக்காதவங்க கூட இங்கே மேலே வந்து எத்தனையோ பேர் பொழைச்சி எங்கே பாருங்க எல்லா பக்கமும் கெஸ்ட் ஹவுஸு கா அது இதுன்னு எல்லாம் கட்டி விட்ருக்காங்க. ஆமா நீ, ஆனால் என்ன நம்மளால தான் கட்ட முடியல. ஆமா அது வேணா உண்மைதான். வந்தவங்களை நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. உட்காருங்க, இந்த தண்ணி எடுத்துட்டு வரேன். நீ நீங்க இருங்க, நீ நான் போறேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இரு. அம்மா சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கோம் எப்பயும். தண்ணி சூடா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு மோந்து கொடுக்கலாம். ம், தண்ணி சூடாக தான் இருக்கு. நெருப்பு கிடக்கும், சூடு அப்படியே இருக்கு.
வீடு தரையெல்லாம் நல்லா சிலு சிலுன்னு இருக்குப்பா, காலை கீழே வைக்க முடியல.
வீடு பூட்டி இருக்குல்லண்ணா, அப்படிதான் இருக்கும். அப்புறம் உள்ள அடுப்பு பற்ற வச்சாங்கன்னா அப்போ கொஞ்சம் சூடு இருக்கும்.
உம் நல்லா இருக்கா. ஆனா
மகா இந்தா தண்ணி. நீ நீங்க பாட்டு கம்முன்னு இரு, உட்காருங்க நீ, நான் பாத்துக்கிறேன். இங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நீ எல்லாம் பாப்பியா? கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன். போய் நான் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன், இருங்க.
இங்க இருந்து வேலை செய்யற இடம் ரொம்ப தூரங்களா?
தூரம்லாம் இல்லைங்க, இந்த இங்கே தான். ஒரு முடக்கு தாண்டுனா அம்மா வேலை செய்கிற இடம் தான். அங்கே ஃபேக்ட்ரி வர வழியில காட்டினேன் பார்த்தீங்களா?
ஐயோ, அவ்வளவு தூரம் போகணுமா?
அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு தூரம், இங்கே நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து பக்கம் தான்.
அப்ப இருங்க, நாங்க போய் கூட்டிட்டு வரோம்.
நீங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு இப்போதான் வரீங்க, அதனால அம்மாவுக்கு தெரியாது, அதுவும் உங்களுக்கும் அம்மா தெரியாது. நான் போய் கூட்டிட்டு வரேன், இருங்க. நீ அங்கிட்டெல்லாம் வழுக்கெல்லாம் இருக்கும், நீங்க இருங்க, நான் போயிட்டு வரேன். அட நான் போயிட்டு வரேன், நீ இரு, நீ பார்த்து போங்க. ஆ சரிம்மா.
நீ சுடு தண்ணியா?
ம் ம் ஆமா இந்தா.
அண்ணி, நான் பச்சை தண்ணி குடிக்கவா?
பச்சை தண்ணியெல்லாம் குடிச்சின்னா அங்கே போய் உடம்புக்கு சேராது, அப்புறம் சளி பிடிச்சிக்கும், அப்புறம் காய்ச்சல், ஊசி போடணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட இதாகி போயிடும். அதனால இதையே குடி.
ம் சரி அண்ணி.
இந்த வளர்ப்புலையும் இன்னைக்கு லீவ் போட்டுவிட்டா, அந்த செல்வியும் லீவ் போட்டுவிட்டா, எல்லாரும் லீவ் போட்டுவிட்டாங்க. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்மளும் லீவை போட்டிருக்கலாம். யாரும் ஒரு வார்த்தை சொல்றாளுகளா, அவளுக்கு அவளுக்கு லீவ் போட்டுக்கிறாளுக. அம்மா, அம்மாவா? யாரு? ஏமா தெரியலையா? மல்லிகா, என்னம்மா நீ இந்த பக்கம்? அம்மா அதான் சொன்னேன்லம்மா இன்னைக்கு வரேன்னு. நானும் நீ எப்பயும் வாரேன் வரேன்னு சொல்லுவா, நான் வரமாட்டேன்னு நினைச்சிட்டு தானே வேலைக்கு வந்துவிட்டேன். நீ மட்டும் தான் வந்தியா? மாப்பிள்ளை வந்திருக்காரா? அவரு வரலம்மா. ஐயோ, பஸ்ல ஏறி நீ பாட்டுக்கு தனியா வர புள்ள தாச்சி புள்ள. கொஞ்சமாவது மண்டையில உனக்கு ஏதாவது இருக்குதாடி? பஸ்ல வரும்போது ஏதோ ஒண்ணு கிடக்கு ஒண்ணுன்னா அப்புறம் யார் உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு பதில் சொல்றது? ஏதோ சண்டையா? ஐயோ, பெத்தவ வீட்டுக்கு ஒரு புள்ள பார்க்க வருதுனால சண்டைன்னு தான் வரணுமா? ஏன் பெத்தவளை பார்க்கணுன்றதுக்காக இருக்காத? அடியே பதறதுடி, என்னடி சொல்லுடி. பதற அளவுக்கெல்லாம் அவங்க ஒன்றும் இல்லை. மகா அவங்க கல்யாணம் பண்ண வீட்டுல இருந்தெல்லாம் எல்லாம் வந்திருக்காங்க. அதான் கல்யாணத்துக்கு நம்ம எல்லாம் போகல, நீ வந்தா கூட்டிட்டு வாமா, நம்ம வீட்டில் சோறெல்லாம் ஆக்கி போடணும்னு சொன்னல, அதான் பிள்ளைங்கெல்லாம் வந்துச்சுன்னு கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியாம்மா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி பதறி போயிட்டேன். மறுபடியும் மாப்பிள்ளை சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரோ, வேதாள முருங்கமலை ஏறிடுச்சோ அப்படின்னு யோசிச்சிட்டேன் கொஞ்ச நேரத்தில். ஆமா ஆமா, நீ நல்லா யோசிப்பத்தான். சரி வா, அவங்க வேற வந்து உக்காந்துருக்காங்க. இருமா, இந்த இலக்குடி அங்கே வச்சுட்டு வரேன். அப்படியே வச்சுட்டு வாமா. இல்லைம்மா, இங்கே வச்சாதான் இந்த குரங்கு வந்து தள்ளி விட்டுருதுங்க. அப்புறம் இந்த வேலைக்கு வரவளுகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அவளுக இதில் போட்டுறாளுங்க. நம்ம எடுத்து வச்சது கணக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான். ம் சரிம்மா, சரி வா. பசிக்குதா? இல்லை நீ பசியே இல்லை, வரும்போது தானே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்தோம். இல்லை சாப்பாடெல்லாம் வச்சுருக்காங்க, அதான் பசிக்குதுன்னா சொல்லுங்க, சாப்பாடு போட்டு வரேன்.
இருக்கட்டுமா, அவங்கள வரட்டும், வந்தோடனே சாப்பிட்டுக்கிறது.
ராசமா, ஏ ராசமா, உட்காந்துக்கிட்டு தான் இருக்கா, உட்காந்துட்டே தூங்குறாளா? ஏ ராசமா, இங்க பாரு.
ஆ ஆ சொல்லுங்க.
என்னடி ஆச்சு, நீ பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கிறவ?
ஆ தூங்கலாம் ஒன்றும் இல்லை, யோசனை தான்.
என்ன வெங்காய யோசனை உனக்கு?
இல்லை, பிள்ளை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு உங்கள் மருமக போயிருக்காளே, அவள் ஆத்தக்கறி அங்கே என்னத்தை சமைச்சு போட போறா? வந்தால் வீட்டில் இருக்கிறது இல்லை, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு இவளும் சேர்ந்து ஆடிக்கிட்டுல போறா எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு. அவள் ஆத்தாக்காரி பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவ, வீடும் வேற கக்கூஸ் அளவுக்கு தான் இருக்கும். அந்த வீட்டில் அவ குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயம், இதில் இவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போயிருக்காளே இவ ஆட்டக்காரி. இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ஏன்டி இப்படி உன் புத்தி மட்டும் போகுது? ஆ?
என்னத்தை தப்பா சொல்லிட்டேன்? அது கொடக்காலி சைஸ்ல தான் இருக்கு அந்த வீடு. அதுல போயிட்டு அத்தனை பேரும் படுத்து தூங்க முடியுமா? ராத்திரி போனா அங்க இருந்துட்டு வரோன்றாளுங்க. அங்கேயே படுக்க வைக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இருக்காது. எங்கிட்ட போய் எல்லாரும் படுப்பாங்க?
இல்லைன்னு நினைச்சா எதுவும் இல்லை, இருக்கு இது போதும்னு நினைச்சா அது வாழ்க்கையில தாராளமா போதும், சரியா? அவங்களாம் என்ன பிறக்கும் போதே என்ன கோடியிலையா பிறண்டாங்க?
ஆ? இருக்கிறத வச்சு வாழணும்னு தான் அங்க கிராமத்துல வாழ்றாங்க. அதனால அவங்க அது வேணும் இது வேணும்னு ஆடம்பரத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இருக்கிறத வச்சு இருந்துக்குவோம். அந்த பொண்ணு அப்பயே சொன்னுச்சு, வீடெல்லாம் பெருசா இருக்கிறது சின்னதுதான் அப்படின்னோடனே இவங்கெல்லாம் தான் எவ்வளவு சின்னதா இருந்தா என்னங்க, நம்ம போய் வாழ்றோம், அங்க இருக்கிற மனுஷங்க தான் முக்கியம். வீடு பெருசா இருந்து என்ன பிரயோஜனம், வீட்டுல இருக்க மனுஷங்களோட மனசு பெருசா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க.
நம்ம வீட்டுக்கு வந்துவிட்டு ஊர்ல உள்ள எல்லார் வீட்டுக்கும் போய்க்கிட்டு அவங்க அப்புறம் ஆக்கி கொட்டினாங்க, அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சொல்லு கடன் வரும். அதுக்கு தான் சொன்னேன்.
சொல்றவன் ஆயிரத்தி எட்டு சொல்லுவான், அதெல்லாம் காதுல வாங்கிட்டு இருந்தா நம்ம நிம்மதியா வாழ முடியாது. போ, போய் காப்பியை வச்சு எடுத்துட்டு வா, மண்டவலியா இருக்கு.
ஆ போறேன். நாளைக்கு ஊருக்கு போறேன்றாங்க. வீட்டில் இருக்கிறத விட்டுவிட்டு அங்கே போறேன் இங்கே போறேன்னு ஆடிக்கிட்டு போறாங்க. என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் எனக்கு புரியல.
பிள்ளைங்க மேல பாசமெல்லாம் இருக்கு, ஆனா வெளியே காட்ட மாட்டா, வீம்பு புடிச்சவ.
வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்.
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? ஆ நல்லா இருக்கேம்மா. வாங்க வாங்க. எல்லாரும் வருவீங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம். இதுல யார் மகா வீட்டுக்காரரு? த இவருதாம்மா. ஓ அப்படிங்களாப்பா. ஆ சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். அவங்களாம் இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய நாத்தனாருங்க. பெரிய நாத்தனார் கட்டிக்கிறவர் தான் அவரு, சின்னவ அவ. ஓ சரி சரி சரி. எல்லாரும் வந்ததுல ரொம்ப சந்தோஷம்ப்பா. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிங்களா இல்லையா?
வந்தோடனே தண்ணி கொடுத்தாங்கம்மா, குடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கோம்.
அட காப்பி வைக்கிறதுக்கு பால் இல்லையே. ஐயோ, நான் அதான் பால் வாங்கி வச்சிருப்பேன்னு பார்த்தேன், பால் இல்லை ஒன்றும் இல்லை. அட முந்தா நேற்று வாங்கினம்மா, அதை சூடு பண்ணி வச்சேன். அப்புறம் தான் இந்த நேற்று இந்த பூனை வந்து எலியை பிடிக்கிறேன்னு சொல்லி அதை தட்டி விட்டு எல்லாத்தையும் கவுத்து விட்டுருச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கே போய் பால் வாங்குறது? இங்கே தான் கடை கண்ணின்னு எதுவும் இல்லை. பால் வாங்குறதுக்கு டவுனுக்குள்ளே போகணும், அதான் போகலை. ஆ சரிம்மா. சரி இருங்க, யார் வீட்லையாவது பால் எதுவும் வாங்கி வச்சிருந்தாங்கன்னா போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, வர காப்பி இருந்தா வைங்க, அது போதும்.
என்னப்பா வர காப்பியை குடிக்கிறேன்றீங்க? அங்கேருந்து வந்திருக்கீங்க, வர காப்பியை வச்சு கொடுத்தா அப்புறம் என்ன அர்த்தம்? இருங்க இருங்க, நான் தான் ஒரு நிமிஷம் தான் இந்த போய் பக்கத்தில் அந்த வளரெல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க, போயிட்டு நான் அந்த பால் இருக்கான்னு கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கம்முன்னு இருங்க. சரி அப்போ நான் அப்புறமேட்டுக்கு போயிட்டு கறி எடுத்துகிட்டு வரும்போது பால் வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ போயிட்டு நான் அந்த வர காப்பி வைக்கிறேன், இருங்க.
இந்தாங்க பழம்.
எதுக்குப்பா இதெல்லாம்? வயசு பிள்ளைங்க, நீங்கள் சாப்பிட்றத விட்டுவிட்டு எனக்கு வாங்கிட்டு வரீங்க. நான் ஒருத்தி என்னத்தை போய் பண்ண போறேன், இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இல்லை நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு வேற தெரியாது, ஏதாவது வாங்குவோன்னு பார்த்தோம். சரி எதுக்கு என்ன பொருளாக வாங்கிட்டு இருந்தால் பழத்தை வாங்கணும், நல்லா சாப்பிடுங்க அத்தை. ஆ சரிம்மா, சரி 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 இருங்க, நான் இந்த வந்துடுறேன். சரி இருங்க, இந்த வந்துடுறேன். ஆ சரிங்க. நீ
பரவாயில்லம்மா, நல்லா பேசுறாங்க, புது ஆளுன்னு கூட நினைக்கல.
எப்பயுமே அத்தை அப்படிதான். முத முதல்ல நானும் இவரும் மாட்டினதே அத்தை கிட்ட தான்.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆமையா, முத முதல்ல என்கிட்ட மகா காதல சொன்னோனையும் நாங்க வண்டியில வந்துகிட்டு இருந்தோம் பஸ்ல. அப்ப இவங்க பின்னாடி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த நேரத்துல தான் இவங்க எங்களை பார்த்திருக்காங்க. அவங்க சொல்லி பெரும் பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி ரெண்டு பேரும் நடுங்கிக்கிட்டு தெரிஞ்சோம். கடைசியில பார்த்தா அந்த மாதிரி எதுவும் ஆகல.
உம்.
சரிம்மா, நான் அடுப்பு எரிச்சு விட்டு உலைய வச்சு விட்டு போறேன். அரிசியை மட்டும் கழிஞ்சு அதில் போட்டு விட்டுறியா? ஆ சரிம்மா, அதில் வரக்காப்பி வச்சிடறேன். இது மீன் வாங்கிட்டு வரவா இல்லை சிக்கன் வாங்கிட்டு வரவா? அங்கெல்லாம் சிக்கனும் மட்டனுமா தான் ஆக்குனாங்க. மீன் எடுத்துட்டு வந்துருமா, அப்படியே முட்டையும் வாங்கிட்டு வந்துரு. ஆ சரிம்மா. ஏம்மா ராத்திரிக்கு எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ராத்திரி இருக்க வச்சு கூட்டிட்டு வரேன்னு சொல்லி மாமா கிட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே வீடு சின்னது தான் இருந்தாலும் அங்கே மேலே ஒரு மூணு பேர் படுத்துக்கலாம், அப்புறம் கீழே எங்கிட்ட ஒரு ரெண்டு பேர் படுத்துக்கலாம், அப்புறம் சமயக்கட்டில் ரெண்டு பேர் படுத்துக்கலாம். இடம் வசதியெல்லாம் கிடக்கு, இடம் இல்லாமையா இருக்குது, அதெல்லாம் படுத்துக்கலாமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பெட்டு தலைவணையெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி இருக்காமா? ஆ உன் பழைய துணியெல்லாம் போட்டு இந்த ஒரு பெட்டு தை தச்சு வச்சிருக்கேன். அப்புறம் தலைவணியெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த ஃபேக்ட்ரியில் கூட இந்த போன வருஷம் போனஸுக்கு இந்த மழை காலத்துல எல்லாம் வந்து இதெல்லாம் கொடுத்தாங்கல்ல பெட்ஷீட்டெல்லாம், அது எல்லாமே பீரோக்குள்ள மடிச்சு வச்சிருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கலாமா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. <laughs> சரிம்மா. சரி, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன், வேற வேலையை பார்த்துட்டு ஓடுறேன். ஃபேக்ட்ரியில் ஒன்று திட்ட மாட்டாங்களாம்மா, நீ பாட்டுக்கு வந்துட்ட. இப்போ கடைக்கு போவேல, போயிட்டு அப்படியே ஓனர்கிட்ட லீவ் சொல்லிவிட்டு வந்துடுவேன். ஆ ஆ சரிம்மா. இப்போ என்ன கூலி எப்படி கொடுக்குறாங்க? இலை எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியா இல்லை டெய்லி கூலியா? அதான் இலை சீசன் இல்லைல்லம்மா, அதனால இலையே கிடைக்க மாட்டேங்குது, அதனால ஒரு கிலோவுக்கு இவ்வளோன்னு தான் கொடுக்குறாங்க. சரி சரிம்மா, சரி இருந்தா நான் வந்துடுறேன்.
தங்கம், ஏ தங்கம், என்ன இது வீடுல என்ன ஜகஜோதியா இருக்குது? ஒரு காலத்துல ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் புதுசு புதுசா பெருசு பெருசா வாங்கி போட்டிருக்கா.
ஐயோ இதுவா? வாங்கம்மா வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதாண்டி அம்மா வந்தேன். என்ன வீட்டுக்கெல்லாம் பெருசு பெருசா பர்னிச்சர் வாங்கி போட்டிருக்க?
பெரிய இடத்து சம்மந்தம், சம்மந்தி வீட்டில் எல்லாம் கோடீஸ் வராங்க, நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லாமல் இருந்தா எப்படி? அதான் எல்லாமே வாங்கிட்டேன்.
இங்கிட்ட இருந்துச்ச பழைய காலத்து டிவி அதையும் போட்டு மாத்திட்டியோ?
ஆமாம்மா, எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாமே புத்தம் புதுசாக வாங்கியாச்சு.
ஆமா, என்ன இன்னைக்கு நிச்சயமா இல்ல நாளைக்கு நிச்சயமா?
நாளைக்கு தான் நிச்சயம்.
அப்ப என்ன நான் மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட வந்துடவா இல்ல இங்க இருந்து வண்டியில போறீங்களா என்னை கூட்டிட்டு போறீங்களா?
இங்கேருந்து யாருக்கும் பெருசாக சொல்லலை, உங்கள் ஒரு ஆளுக்கு தான். நாளைக்கு நாங்கள் போகும்போது அப்படியே வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போயிடுறோம்.
ஆ சரி சரி.
அவங்க வீட்டில் கல்யாணத்தெல்லாம் பெருசாக பண்ணணும் அப்படி இப்படின்னாங்க. எனக்கும் பெருசாக பண்ணணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா ஊர்க்காரங்க எல்லாம் என்னமோ அவ வீட்டுக்கு தான் என்னமோ வசதியான மருமகளுக்கு வர மாதிரியும் நூறு சவரன் ஐம்பது சவரன் போட்டுட்டு வர மாதிரியும் என்ன ஆச்சின்னு விட்டுக்கிட்டு தெரியிற ஆளுங்க. அவளுக்கு மூஞ்சில எல்லாம் கறியை பூசுற மாதிரி நம்மளும் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணணும்னு நினைச்சோம். ஆனால் என்ன பண்ணி தொலைகிறது?
பாத்தியா அவளுக்கு கொழுப்ப, சந்தடி சாக்குல என்னையவே எகத்தாளமா பேசுறத.
ஊரில் உள்ள எல்லாரும் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்தையும் அழைச்சி கல்யாணத்தை பெருசாக விமர்சையாக பண்ணணும்னு ஆசை தான் எனக்கும். என்ன பண்ணுறது, வரவங்க என்ன போடுற சொத்தை தின்னுபிட்டா போவானுங்க, இல்லை மாப்பிள்ளை முனையும் வாத்திட்டு போவாங்களா? பையனை பற்றி பழைய இதெல்லாம் பற்றி பேசி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாங்க. அதனால தான் ஒருத்தருக்கும் நான் பத்திரிக்கையே வைக்கல. சிம்பிளாக கோவிலை வச்சு தாலியை கட்டுறோம், வீட்டில் எல்லா விசேஷமும் அவ்வளோதான். இதுக்கு மேலெல்லாம் வேற என்ன வேணும் அப்படின்னு.
ஏண்டி எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இங்க வந்தா நாலு பேர் பார்க்க சொல்லத்தானே செய்வாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கல்யாணம் முடிஞ்ச கையோட பையன் அங்கே தான் இருப்பான், நாங்கள் மட்டும் தான் இங்கே இருப்போம்.
என்னடி சொல்ற?
அவங்க வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, ஒத்த வாரிசு அத்தனை கோடிக்கும் அவங்க எப்படி நம்ம வீட்டுக்கு அனுப்புவாங்க? நம்ம வீடு சைஸு கூட அவங்க வீடு பாத்ரூம் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன், அம்புட்டு பெரிய வீடு, கோடீஸ்வரங்க. அதனால தான் பையனும் ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. வீட்டோட மாப்பிள்ளையே வரணும்னாங்க, அதனால சரி அப்படின்னு அனுப்பி வைக்கிறேன்.
ஏய் பைத்தியக்காரி, புள்ளைய வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்புறியா? ஏண்டி அப்படி அனுப்புனா மரியாதை இருக்குமா?
வீட்டோட மாப்பிள்ளையா போனா என்ன?
வீட்டோட மாப்பிள்ளைய போனா என்னவா? அடியே, அதுக்கப்புறம்லாம் நீ அந்த வீட்டு பக்கம் போக முடியுமா? இல்லை பையன் வீடுன்னு தான் போய் உக்காந்து ஒரு வா சோறு திங்க முடியுமா? ஆ? நம்ம வீட்டில் மருமவளுகளையே நம்ம என்ன போடு போடுறோம். அப்படி இருக்கும்போது பையனை அங்கே அனுப்புறேன்றியே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா என்ன?
அதெல்லாம் நிறையவே இருக்கு. உங்ககிட்ட யாராவது அறிவுரை கேட்டா மட்டும் சொல்லுங்க. அப்படி இல்லையா வாயை முடிக்கிட்டு இருங்க. என் புள்ள வாழ்க்கை எனக்கு தெரியும், அவனுக்கு எதை அமைச்சு கொடுக்கணும், எந்த நேரத்தில் அமைச்சு கொடுக்கணும்னு எல்லாம் நல்லபடியா வரும்.
உன் பையன் வாழ்க்கை தாண்டி, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு வீட்டோட மாப்பிள்ளையா போனால் அந்த வீட்டுக்கு முறை வாசை பண்ணணும், வீடு வாசை பெருக்க வச்சிருவாங்க. அங்கே இருக்கிற மொத்த வேலையும் பையன் தலையில் கட்டிடுவாங்கடி.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? வீட்டோட மாப்பிள்ளையா போனா அவங்க அப்பா பிசினஸ் பண்றாரு, அந்த பிசினஸை என் பையன் கிட்ட கொடுத்துருவாங்க. போதாத வரைக்கும் வீட்டுல சம்பளம்ன்றது எதுக்கு, மொத்த காசுமே என் பையனுக்கு தான். அப்படி சொல்லுங்க.
நாலு பேத்துக்கிட்ட கையேந்தி நின்னா கூட மரியாதையா இருக்கலாண்டி. வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்பணும்னு வச்சுக்க, பயலுக்கு மரியாதையே இருக்காது.
இங்க பாருங்க அத்தை, என் வாழ்க்கை தான் இப்படி இந்த இந்த குடிசை வீடு மாதிரி இருக்கே, இந்த வீட்டிலே போயிருச்சு. என் பையனுங்களாவது கோடீஸ்வர வீட்டில் வாழணும், அதனால தான் அவனுங்க வாழ்க்கைய நல்லா இருக்கட்டும்னு இந்த முடிவு எடுத்திருக்கேன். சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
என்னமோ போமா, என் மனசில் பட்டதை சொன்னேன். அதுக்கப்புறம் நீயாச்சு, உன் பையனாச்சு, அவனோட வாழ்க்கையாச்சு.
பாருங்க, அழைச்ச ஒருத்தரே இந்த பேச்சு பேசும்போது ஊர்ல வரவங்கள என்ன பேச்சு பேசுவாங்க. அதனால தான் ஒருத்தருக்கும் நான் சொல்லாம கல்யாணத்தை முடிக்கிறது.
வீட்டோட மாப்பிள்ளைய போனால் எவ்வளோ பிரச்சனை, அதெல்லாம் ஏன் இவளுக்கு புரிய மாட்டேங்குது? காசு காசு காசுன்னு அலையிறாளே. காசு என்னதான் முக்கியம்னாலும் கௌரவமும் முக்கியமாச்சே. என்ன பண்ணுறது, அவங்க அவங்க எழுதிக்கிற முடிவு, அதை நம்ம என்ன திருத்தவா முடியும்?